பாம்புகளை பத்தி வித்தியாசமான பத்து விஷயத்த பார்க்கலாம். பாம்புகளோட இதயம் ஒரு இடத்துல நிலையா இருக்காது. பாம்பு உடம்பு நல்ல நீளமாகவும் flexibleஆ இருக்கிறதால பாம்புவோட இதயம் ஒரு பக்கமா போயிடும். பாம்புங்க அதுங்களோட நாக்கு வச்சுதான் மோப்பம் பிடிக்கும். காற்று வழியா வர வாசத்தை பாம்பு அதோட நாக்க வச்சு டெஸ்ட் பண்ணும். அப்படிதான் அதனுடைய இரையோட வாசத்தை கண்டுபிடிக்கும். பாம்புகளுக்கு காதுகள் இல்ல, அது உண்மைதான். ஆனா பாம்புகளோட உடம்பு வச்சு சவுண்ட உணர முடியும். அந்த உணர்வை வச்சு சத்தம் கேட்க முடியும். சில பாம்பு வகைகள் தற்காப்புக்காக இறந்து போன மாதிரி நடிக்கும். Hognose பன்றி பாம்புன்னு ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்புக்கு ஏதாவது ஆபத்துன்னு தெரிஞ்சா உடம்ப தலைகீழ திருப்பி அசைவு இல்லாம செத்துப்போன மாதிரி நடிக்கும். பாம்புகளுக்கு எப்போ எப்படி யாருக்கு எவ்வளவு விஷம் கொடுக்கணும்னு நல்லா தெரியும். இப்போ ஒரு எலிய கடிக்க கொஞ்சம் விஷம்தான் யூஸ் பண்ணணும். ஆனா ஒரு மனுஷனை கடிக்கணும்னா நிறைய விஷத்தை யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி இடத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கும். சில பாம்புகள் எந்த ஒரு உடல் உறவு வச்சுக்காமலே குட்டி போடும். பொதுவா ஆண் வகையும் பெண் வகையும் சேர்ந்துதான் குட்டி போட முடியும். ஆனா இந்த boa constrictors, pit vipers வகை பாம்பு மேட்டிங் நடக்காமலே குட்டி போடும். பாம்புகள் வெறும் முட்டை மட்டும் வைக்காது, அது முட்டை இல்லாம அப்படியே குட்டி போடும். சில கடல் பாம்பு, மண்ணுளி பாம்பு முட்டை வைக்காம அப்படியே குட்டி போடும். பாம்புகளோட விஷம் ரொம்பவே மோசமானது. உயிர் எடுக்கிற அளவுக்கு பாம்புகள் கிட்ட விஷம் இருக்கு. ஆனா அதே விஷயத்த வச்சு உயிரையும் காப்பாற்றலாம். பாம்போட விஷத்தை மருந்தாக யூஸ் பண்றாங்க. பாம்பு விஷத்தை வச்சு ரத்த கொதிப்பு, இதய நோய், புற்றுநோய்னு நிறைய நோய்க்கு மருந்த யூஸ் பண்றாங்க. சில வகை மலைப்பாம்பு சாப்பிடாம சில மாதங்கள் வரைக்கும் உயிர் வாழும். ஒரு சின்ன எலிய சாப்பிட்டு கூட ஒரு வாரத்துக்கு உயிர் வாழும். எதுவுமே சாப்பிடாம சில மழை பாம்புகள் வருஷ கணக்குல உயிர் வாழ்ந்திருக்கு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாம. பாம்பு செத்து சில மணி நேரம் கழிச்சு கூட பாம்பால கடிக்க முடியும். பாம்பு இறந்த கொஞ்ச நேரத்துக்கு அதோட மூளை வேலை செய்யும். செத்துப்போன பாம்பு தானே நினைச்சு அதை தொட வேண்டாம். அதை தொடும்போது திடீர்னு பாம்பு கடிக்கும்.